இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். என் பேர் ஜார்ஜ், sholavaram george. யூடியூபராக நான் வந்து கடந்த ஒரு வருஷமாக பண்ணிக்கிறேன். நான் என்னென்ன ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், கொஞ்சம் பெரிய வீடியோ ஒரு சில போட்டிருக்கேன். கடந்த ஆகஸ்ட் பன்னெண்டாந்தேதி யூடியூபர் ஆகினேன். அதுலேருந்து பண்ணிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆகினேன். இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நான் ஒரு என்னுடைய கற்பனை கதை ஒன்று சொல்கிறேன்னு சின்ன வீடியோவில் சொல்லியிருப்பேன். பெரிய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் பெரிய வீடியோ. என்ன கதை சொல்கிறேன்னு ஏற்கனவே சொன்னேன். காகமும் ஃப்ளமிங்கோ பறவைன்னு சொல்லியிருப்பேன். ஒரு ஊரில் ஒரு காகமும் ஃப்ளமிங்கோ பறவையும் இன்னும் ஒன்றா வாழ்ந்து வருது. வாழ்ந்து வருதுன்னா அதாவது அது அதனுடைய தன்மை வேறு இருந்தாலும் நிலத்தில் வசிக்கக்கூடியது தானே. நீர்லேயும் போகும், நிலத்துலையும் வசிக்கும். அந்த மாதிரி காக்கா காக்கான்னு சொல்கிறேன் இதில். ஏன்னா காக்கான்னா ஜாலியாக ஸ்பீடாக வருது. காகன்னா தடை, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இல்லை. இந்த காக்காவுடைய குணம் உங்களுக்கு தெரியும். ஃப்ளமிங்கோ பறவை கொக்கு இனத்தை சார்ந்தது. ரெண்டுமே உங்கள் எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். என் என்னுடைய சின்ன கற்பனை கதை இது. காக்கா வந்து சும்மா கொஞ்சமாக பறக்கும், ஆனால் செம ஸ்பீடாக பறக்கும். பறந்துட்டு ஏதாவது ஒன்று மேலே போய் உட்காரும். ஒயர் மேலே உட்காரலாம், வீட்டு மேலே உட்காரலாம். அது கூரை வீடாக இருக்கட்டும், மெத்த வீடாக இருக்கட்டும், பெரிய மரமாக இருக்கட்டும், சிறிய மரமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது அது உட்கார்ற அளவுக்கு எது இருக்கோ அது எது இருந்தாலும் அது மேலே உட்காரக்கூடிய தன்மை படைச்சது தான் கா காக்கா, காகம். பட் ஃப்ளமிங்கோ பறவையெல்லாம் அப்படி கிடையாது. நூற்றுக்கணக்கான ம மைல்கள், கிலோமீட்டர்ஸ், நூற்றுக்கணக்கான மைல்கள் பறக்கும், கிலோமீட்டருங்க பறந்து அது எங்கே அது இருக்குதோ அந்த தீவில் போயிட்டு சேர்ந்து அதனுடைய இது தேடி மற்ற விஷயம் என்னென்ன ருட்டீனாக என்ன நடக்குமோ அது நடக்கும். அதனுடைய உணவு தேடுறதோ மற்ற விஷயத்த பார்க்கும். அது அந்த தன்மையுடையது தான் ஃப்ளமிங்கோ பறவை. இது ரெண்டும் அந்த மாதிரி அது இதனுடைய போக்கில் வாழ்ந்துன்னு வருது. ஒரு நாள் காக்கா வந்து ஃப்ளமிங்கோ பறவையை பார்த்து கேட்குது, நீ டெய்லியும் போகிற வர எங்கேயோ போய் பறந்து வர, நானும் என் இஷ்டத்துக்கு எங்கேயோ திரிஞ்சிட்டு வரேன், ரெண்டு பேரும் ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்னு காக்கா கூப்பிடுது. என்ன பந்தயம்னு கேட்குது. ஃப்ளமிங்கோ பறவை கேட்குது, என்ன பந்தயம்னு. அதுக்கு வந்து காக்கா சொல்லுது, ஸ்பீடாக யார் பறந்து ஒரு குறிப்பிட்ட தொலை போய் யார் சேர்றோம் அப்படின்றது பந்தயம் வச்சுக்கலான்ச்சு. அதுக்கு ஃப்ளமிங்கோ பறவை என்ன சொல்லுது, எனக்கு அவ்வளோ பறக்க தெரியாது, நீ பெரிய ஆள், பயங்கர ஃபாஸ்ட்டாக பறப்ப, அதனால் எனக்கு அவ்வளோ தெரியாதுன்னுச்சு. காக்கா விடல, சும்மா தொடர்ந்து கேட்டுக்கினே இருக்குது, நீ பயந்தாங்கொல்லி, என்ன கூட வந்து மோதினேன்னா பந்தயத்தில் தோற்றுருவேன்னு பயப்படுற அப்படின்னு திரும்பி திரும்பி கேட்கவே கோ ஃப்ளமிங்கோ பறவைக்கு கோவம் வந்துச்சு. சரி, நீ பறக்கலாம், நான் சொல்கிற இடத்துல வச்சுக்கலாமா போட்டி அப்படின்னு கேட்குது. நீ எங்கே சொன்னாலும் ரெடி அப்படின்னு சொல்லி காக்கா சொல்லுது. சரின்ட்டு அந்த கடற்கரையை செலக்ட் பண்ணுது ஃப்ளமிங்கோ பறவை. இந்த கடற்கரையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் திரும்பி வந்துடணும் அப்படின்னு நூற்றுக்கணக்கான மைல்ஸை சொல்லுது ஃப்ளமிங்கோ பறவை. இவர் அது டெய்லியும் பறக்குது, அதுக்கு தெரியும் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதுன்னு. இது அப்படி கிடையாது, இங்கேருந்து போ சரன்னு போவோம், ஏன்னா மரத்தை தேடும், பில்டிங்கை தேடும், அந்த மாதிரி த தன்மை கொண்டது இது. இது கண்மூடித்தனமாக ஒத்துக்குச்சு, ஆ போயிட்டு வரலாம், யார் போய் ஃபஸ்ட்டு திரும்பிடுறோமோ அவங்க தான் ஜெயிச்ச மாதிரின்னு வந்து ஃப்ளமிங்கோ பறவை சொல்லிச்சு. கடற்கரையிலேருந்து வச்சுக்கலாம் இந்த பந்தயத்தைன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு ரெண்டு பேரும் மறுநாள் காலையில் அந்த பந்தயத்தை கடற்கரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காக்கா காகம் காக்கா காகன்னு சொல்கிறேன், காக்கா காக்காவும் ஃப்ளமிங்கோ பறவை ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணி இவங்களுக்குள்ளே சொல்லின்னு ஒன் டூ த்ரீ சொல்லின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணோடனே காக்கா என்ன பண்ணுது, செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது. செம்ம ஃபாஸ்ட்டு, கொஞ்சம் நஞ்சமான ஃபாஸ்ட் இல்லை, அந்தளவுக்கு ஃபாஸ்ட் எடுத்துட்டு ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அவருடைய பிறவி குணம் தானே, மரத்தையும் பில்டிங்கு வயர் எதுனாக்க தான் தேடுது, காணோம். திரும்பி ஃபாஸ்ட்டாக போகுது, காணோம். திரும்பி ஃபாஸ்ட்டாக போகுது. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட முயற்சியில் எடுத்து முயற்சி எடுத்து போயினே இருக்குது. பட் எங்கே பார்த்தாலும் வெறும் தண்ணி தான் தெரியுதா கண்டி வேறு எதுவுமே தெரில அது கண்ணுக்கு. அடடா ஏதோ தப்பு நடந்துச்சுன்னு அப்போ தான் அது இனம் புரியாத ஒரு தப்பு நடந்து உணருது. நம்ம தப்பு கணக்கு போட்டோம், எதுவும் மாட்டிக்கினோம். பின்னால் திரும்பி போகலான்னாலும் நிறைய பறந்துட்டு வந்துச்சு. திரும்பி போகிற அளவுக்கும் அதுக்கிட்ட எனர்ஜி கிடையாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது அதுக்கு ஒன்றும் புரியல. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் விழுந்து தண்ணியிலே செத்துரும், அந்த நிலைமை ஏற்பட்டுடுச்சு அதுக்கு காக்காவுக்கு. அப்போ தான் யோசிக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு. ஃப்ளமிங்கோ பறவை பின்னால் வந்துங்குது. ஆனால் அது மெதுவாக நார்மலாக பறக்கிறது. இவர் தான் ஸ்ப்ரிண்ட் அடிப்பார், பறப்பு அப்படியே சும்மா நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போவார். போய் தான் தேட்டி ஏமாந்து உட்காந்துக்கிறாரு. அப்புறம் சரின்ட்டு ஃப்ளமிங்கோ பறவை கரெக்டாக காகத்தை தாண்டி போகிற நேரம் வரும்பொழுது ஒரு குரல், தழுதழுத்த குரலில், அதாவது அழ வருது அந்த மாதிரி, காக்கா அழுகுமான்னு கேட்கல, கற்பனை கதை தான் இது. தழுதழுத்த குரலில் ஃப்ளமிங்கோ அண்ணா ஃப்ளமிங்கோ அண்ணான்னு. அப்போ கிராஸ் பண்ணுற ஃப்ளமிங்கோ என்ன காக்கா அண்ணான்னு கேட்குறாரு மறுபடியும். ஒன்றும் இல்லை, நான் ஏதோ தெரியாதனமாக உங்கள்கிட்ட பந்தயத்தை வந்து தெரியாதனமாக மோதிட்டேன், என்னை மன்னித்து உயிரோடு எடுத்துன்னு போய் கரையில் விட்டேன்னா போதும், நான் உன் சைடே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுது. அதுக்கு ஃப்ளமிங்கோ பறவை சொல்லுது, நீ கேட்டதை பற்றி தப்பு கிடையாது, யாரையும் முன்ன பின்ன தெரியாமல் தரக்குறை அண்டர் எஸ்டிமேட், அதாவது தரக்குறைவாக நானாக நினைப்பாங்க ஒரு சிலர், அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அது மாதிரி அதுங்க ஆறு அறிவு கிடையாது, இருந்தாலும் அந்த மாதிரி பேசுகிற மாதிரி என்னுடைய கற்பனை கதையை அதில் போட்டிருக்கேன். தரக்குறைவாக யாரும் நினைக்கக்கூடாது, ஏன்னா அப்படி நினைக்கிறது தான் நீ உன்னுடைய லைனை யோசித்து ப பந்தயத்துக்கு கூப்பிட்ட, ஆனால் நான் என்னுடைய இது யோசித்து நான் நான் கூப்பிட்டேன். ஆனால் எந்த வந்து நான் நூற்றுக்கணக்கான மைல் பறக்கிறோம், நீ வந்து குறிப்பிட்ட தொலைவு தான் பறப்ப எனக்கு தெரியும், ஏன் கடற்கரையிலேருந்து வச்சுக்கலான்னு சொன்னேன், நீ கண்மூடித்தனமாக ஒத்துக்கின. அதனால தான் யாரையும் முன்ன பின்ன தெரியாமல் பகைச்சிக்கூடாதுன்ற மாதிரி அது வந்து சொல்லுது. அட்வைஸ் பண்ணோன்னே சரின்ட்டு காக்காவும் சரிண்ணா நான் தெரியாது பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு என்னை உயிரோடு எடுத்துன்னு போய் கரையில் விட்டால் போதும்ன்ட்டு ஃப்ளமிங்கோ பறவையும் ஒத்துக்கின்னு என்னுடைய முதுகு மேலே ஏறி உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. பறந்து வந்து ஃப்ளமிங்கோ பறவையினுடைய முதுகு மேலே காக்கா உட்காந்துச்சு. அதை எடுத்துன்னு வந்து கரையில் விட்டுச்சு. அன்னிலேருந்து காக்கா வந்து ஃப்ளமிங்கோ பறவை எந்த பறவை கேட்டால் கண்மூடித்தனமாக எதுவும் பண்ணுறதில்ல, கேட்கறதுலையும் செய்யுது. அதனுடைய வேலை வந்து அது ஃப்ளமிங்கோ பறவை அது வேலையை பார்த்துட்டு போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அதாவது ஆறு அறிவு இல்லாத அந்த ஜீவன்கள் பறவைகளே இவ்வளோ அளவுக்கு யோசிக்கிற மாதிரி ஒரு கற்பனை சொல்லிக்கிறேன்னா, மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, எப்படி செய்வாங்கன்றது நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் என்னுடைய கதை, இது கற்பனை கதை. இதை பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லி அனுப்புங்க. நான் ஃபஸ்ட் டைமாக யூடியூப்பில் கதை சொல்லிக்கிறேன். நிறைய கதைங்க படித்து வச்சுக்கிற கதைங்கள்லாம் இருக்குது. அது அப்புறம் இது என்னுடைய கற்பனை கதை. ஏற்கனவே உருட்டை பற்றி சொன்னேன், அது ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ரெண்டு வகையான உருட்டுக்கள் இருக்குதுங்க, அதையும் பாருங்கள். பார்க்குற எல்லாருக்கும் ஏற்கனவே ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு மேலே வியூவர்ஸ் வந்திருக்காங்க. ஆயிரத்தி எழுபத்தோரு பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் இதுலேருந்து பதில் சரியாக சொல்லியிருக்க மாட்டேன். இப்போ இனி வரும் காலங்களில் சொல்கிறேன் நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ தான் எல்லாமே கற்று ஆரம்பிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆயிரத்தி எழுநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். அப்போ தெரிஞ்சுங்க. அப்போ நான் வந்து அந்த ஷார்ட்ஸ் ஓரியன்டாக மட்டும்தான் கற்றுக்கினேன். இன்கமிங் கால் எடுப்பேன், அவுட் கோயிங் பேசுவேன், அவ்வளோதான். மற்றதெல்லாம் எதுவும் தெரியாது இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணுறேன். அதனால் இதில் ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் தாராளமாக ஃபோன் நம்பரெல்லாம் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், இதுலேயும் கொடுக்குறேன். ஏதாவது இருந்தால் உங்களுடைய கேள்விகளுக்காக தாராளமாக நான் பதில் சொல்கிறேன். ஐடியாஸ் ஏதாவது வேணுன்னா கூட என்னை கேட்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது நிறைய நடத்துகிறேன். எனக்கு அந்த போர்டு விஷயமெல்லாம் இன்னும் சரியாக தெரில. அதையும் லேர்ன் பண்ணின்னு தான் இனிமேல் கிளாஸ் எடுக்கிற மாதிரி பண்ணணும். நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம். இதை பார்த்து ரசிங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Good night.